லைட் யார்? இல்லை, அதுதான் பேசுகிறேன். நான் வந்தோன்னே பாருங்க, இருக்காது.
இப்படியே வச்சு பேசுவார்ல அவரு.
இதான்.
அண்ணே, ஒன்றும் இல்லை.
சும்மா சும்மா.
இந்த லைட்டை போட்டு விட சொன்னால.
நீங்கள் வந்து போடாம இல்லை இல்லை, எங்களுக்கு அது பிரச்சனையே இல்லை.
இல்லை இல்லை இல்லை, எல்லா லைட்டையும் போடுங்க.
நீங்கள் லைட்டை போடுங்க போடாதீங்க, அது பிரச்சனையே இல்லையே.
இல்லை இல்லை, ஒரு விஷயம், இருட்டில் முதல்ல இல்லை, ஆள் இருக்கையில் எதுக்கு லைட்டாக மாத்துறீங்க? அது என்ன பழக்கம்?
இந்த வரேன்.
அவ்வளோ மதிப்பு.
இல்லை, லைட்டாக மாற்ற தப்பு.
கொஞ்சம் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் வந்து உட்காந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க எல்லாரையும் அனுப்பி விட்டுட்டு என்ன லைட் அமர்த்துறாங்க. ஒரு எதிர்கட்சி கவுன்சிலர், சீனியர் கவுன்சிலர்னு சொல்லிக்கிறாங்க, 100 வார்டில் சீனியர்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆனால் எனக்கே இப்போ வந்து எல்லாமே டவுட்டாக இருக்குது. நான் நிஜமாவே கவுன்சிலர் தானான்னு டவுட்டாக இருக்குது. இந்த மாமன்றம் இந்த அரங்கத்திலேயே எங்களுக்கு மரியாதை இல்லை. அந்த நிலைமையில நான் உட்காந்துருக்கேன்னா சரி, ஒரு லேடிலாம் இப்போ ஆணோ பெண்ணா அதுக்கெல்லாம் நான் வரல, உட்காந்துருக்கோம்ல, லைட் ஆஃப் பண்ணிட்டு எல்லாரும் போகிறாங்கன்னா இந்த பத்திரிகை நிருபர் மட்டும்தான். அவங்கள நான் கூப்பிடலை. அவங்களாம் நான் உட்காந்துருக்கிறத பார்த்து ஏன் இப்படி தனியாக வந்து உட்காந்துருக்கீங்கன்னு வந்தாங்க. அதுக்கப்புறம் என்னோட கட்சி சம்மந்தப்பட்ட எல்லா கவுன்சிலரும் வந்தாங்க. ஏன்னா நான் வந்து என்ன சொல்கிறேன், உங்களுக்கும் நான் சொல்கிறது தெரியாமல் இல்லை. நானும் வருஷ கணக்கில் வந்ததுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். சாக்கடை பிரச்சனை பயங்கரமாக என் வார்டில் இருக்குன்னு எல்லா கமிஷனருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் நடுநிலையோடு இருந்தால் இது வரைக்கும் இருந்த கமிஷனர் எல்லார்கிட்டையும் என் வார்டை பற்றி கேட்டு பாருங்க. நான் யார்கிட்டையாச்சும் சொல்லாமல் இருக்கேனா, இல்லைன்னா போராடாமல் இருக்கேனா? இது கடைசி முடிவு.
முடியும் முடியும், பேசி முடியும்.
ஏன்னா நாளை கழிச்சு வந்து தீபாவளி எப்போ